வணக்கம் மக்களே, ஐபிஎல் பத்தொன்பதாவது சீசனுக்கான மினி ஏலம் வர டிசம்பர் பதினாறாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்க போகுது. அதுல csk அணி நான்கு இடங்களுக்கு வீரர்களை வாங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. மிடில் வரிசையில ஆடக்கூடிய ஒரு பேட்டர் தேவைப்படுறாங்க. அதாவது குறிப்பா நாலாவது இடத்துல ஆடக்கூடிய ஒரு ஸ்பின் தெரிஞ்ச பேட்டர் தேவைப்படுறாங்க. அடுத்து வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் இடத்துக்கு முழு நேர ஸ்பின்னருக்கும் வீரர்கள் தேவைப்படுறாங்க. மதிஷா பதிரனாவை வெளியேற்றி விட்டாலுமே கேமரான் கிரீனை வாங்க csk முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இதுலயுமே csk வுக்கும் கேகேஆர் அணிக்கும் போட்டி இருக்கு. csk விட கேகேஆர் கிட்ட அதிக அமௌண்ட் இருக்கிறதுனால எப்படியோ csk வால கேமரான் கிரீனை வாங்க முடியாது. அதனால திரும்பவும் பதிரனா வாங்க தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதுல நாலாவது இடத்துல csk அணி யாரை வாங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறையவே அதுல எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. அந்த இடத்துக்கு கிளென் மேக்ஸ்வெல் மற்றும் லியாம் லிவிங்ஸ்டன் ஆகிய ரெண்டு பேரை டார்கெட் பண்ணிருக்காங்க csk அணி. இதுல லியம் லிவிங்ஸ்டன் வாங்க முடிவு பண்ணிருக்கிறதா சொல்லப்படுது. கிளென் மேக்ஸ்வெலுக்கு முப்பத்தி ஏழு வயது ஆயிடுச்சு. இன்னுமே அவரால் சென்னை சேப்பாக்ல ஸ்பின்னர்களை சிறப்பா அட்டாக் பண்ண முடியும். ஆனா அதிக வயசு ஆயிடுச்சு அப்படின்றதுனால மேக்ஸ்வெல்ல வாங்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாமா csk. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லாம மேலும் ரெண்டு வீரர்களை csk டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில அடுத்த வருஷம் csk அணியோட இணைஞ்சு விளையாட இருப்பது குறித்தும் முதல் முறையா எம் எஸ் dhoniயோட இணைஞ்சு விளையாட இருப்பது குறித்தும் நிகழ்ச்சியா தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு sanju samson. csk அணியில இருக்கும் ஒரு நபரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எம் எஸ் dhoni அந்த அணியில மிகப்பெரிய வீரரா இருந்துட்டு வராரு. நான் முதல் முறையா பத்தொன்பது வயசு இருக்கும்போது இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்பட்டேன். அப்போ இந்திய அணியுடைய கேப்டனா dhoni தான் இருந்தாரு. நாங்க அப்போ இங்கிலாந்து தொடருக்காக போயிருந்தோம். அந்த சமயத்துல பத்துல இருந்து இருபது நாட்கள் வரை அவரோட இந்திய அணியில இருந்து பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் ஐபிஎல் தொடர்ல மட்டுமே நான் அவரை பார்ப்பேன். இருந்தாலும் நான் எப்பவுமே அவரை சந்திக்க நினைக்கும் போதெல்லாம் அவர் பக்கத்துல அஞ்சுல இருந்து பத்து வீரர்கள் இருப்பாங்க. அந்த நேரத்துல நான் அவரை சந்திக்க விரும்புறதில்ல. ஏன்னா நான் அவர்கிட்ட தனியா சந்திப்பை எதிர்பார்க்கிறேன். கடைசியா விதி என்ன சென்னை அணிக்கு அழைச்சிட்டு வந்துருச்சு. அவரோட இணைஞ்சு ஓய்வறைய பகிர்ந்துக்க இருக்கிறது நினைச்சா ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது. அடுத்த ஆண்டு அவரோட ஒரே அணியில விளையாட இருக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. அடுத்த ஐபிஎல் தொடர்ல ரெண்டு மாதம் அவரோட காலை உணவு அருந்துவது, பயிற்சியில ஒன்றா விளையாடுறது, போட்டிகள்ல ஒன்னா பங்கேற்கிறது இப்படின்னு மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட இருக்கேன். சென்னை அணியில இணைஞ்சதுமே அவரை சந்திக்க இருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு sanju samson கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முதல் முறையா மஞ்சள் நிறத்திலான ஜெர்சி அணிஞ்சதும் தான் சாம்பியன் மாதிரி உணர்ந்ததாகவும் sanju samson குறிப்பிட்டிருக்காரு. ட்ரேடிங் முறையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நிர்வாகம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டனான sanju samson ஐ தங்களுடைய அணிக்கு கொண்டு வந்திருக்காங்க. பதினெட்டு கோடி ரூபாய் கொடுத்துதான் sanju samson ஐ வாங்கியிருக்காங்க. அதுக்கு பதிலா ரவீந்திர ஜடேஜா மற்றும் சாம் கரன் ஆகியோரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுத்திருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. நன்றி, வணக்கம்.